ஆப்பிளுக்கு இணையான சத்தை கொண்ட பழமாக கொய்யா பழம் பார்க்கப்படுகின்றது. இந்த பழம் விலை குறைவில் சந்தையில் கிடைக்கும் சுவையான பழமாகவும் உள்ளது. இவ்வாறு கிடைக்கும் கொய்யா பழத்தை தினமும் ஒன்று உட்கொண்டு வந்தால் ஏராளமான நன்மைகள் உடலுக்கு கிடைக்கும். ஒன்று, கொய்யா இலை சாறு குடிப்பதால் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். கொய்யா இலைகளில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், வைட்டமின்கள் மற்றும் கனிமச்சத்துக்கள் உள்ளன. இது நோய் தொற்றுக்களை எதிர்த்து போராட உதவி செய்து அடிக்கடி நோய் ஏற்படுவதையும் கட்டுப்படுத்தும். இரண்டு, காலை வெறும் வயிற்றில் கொய்யா இலை சாற்றை குடிப்பதால் செரிமான பிரச்சினைகள் கட்டுக்குள் வரும். அத்துடன் இவை குடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தி செரிமானத்தை சீர்படுத்தும். மூன்று, உடல் எடையை குறைக்கும் முயற்சியில் இருப்பவர்களுக்கு கொய்யா இலை சாறு சிறந்த தீர்வாக இருக்கும். உடலில் உள்ள மெட்டபாலிச விகிதத்தை சீராக்கி கொழுப்புகளை கரைக்கிறது. அத்துடன் கொய்யா இலைகளில் இருக்கும் கலோரிகளை கட்டுக்குள் வைக்கிறது. நான்கு, கொய்யா இலைகளின் சாறு வெறும் உள்ளுறுப்புகளின் ஆரோக்கியத்தை மட்டுமல்லாமல் வெளியில் தெரியும் சருமத்தின் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கிறது. கொய்யா இலைகளில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் ஃப்ரீ ராடிக்கல்களால் சருமத்தில் ஏற்படும் பாதிப்பை தடுத்து சருமத்தை அழகாக்கிறது. முகப்பரு பிரச்சனையுள்ளவர்கள் இந்த சாற்றை தினமும் குடிக்கலாம். ஐந்து, இரத்த சர்க்கரை அளவில் பிரச்சனையுள்ளவர்கள் கொய்யா இலை சாற்றை தினமும் குடிக்கலாம். இது இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவுடன் வைத்துக் கொள்ள உதவுகின்றது. எனவே தினமும் காலையில் கொய்யா இலை சாற்றை குடிக்கலாம்.